ஹலோ,
ஆ என்னதாய்யா அளவு கலாண்டுட்டு இருக்கா காலங்காத்தாலேயே?
ம் இன்னைக்கு வந்து மணிகர்ணிகா ஐலாண்டில் வந்து முத முதலாக vlog பண்ணுறோம்.
ஆ
நாங்கள் தூத்துக்குடிக்கு வந்திருக்கோம் எங்கள் அக்கா வீட்டுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இன்னைக்கு வந்து மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம்.
அதுவும் ஃபஸ்ட்டு விலாக் வந்து கெவினோட எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்காண்டி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக போட போகிறோம்.
ம் ஆ ஆமாம், அவன் என் லெவல் எக்ஸாமில் வந்து நல்ல த்ரீ ஏஸ் வாங்கியிருக்கான்.
ஆமாம்
அதனால் இன்றைக்கி நாங்கள் பிரியாணி போட்டு செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ஆமாம், அதுக்கு வந்து ரெண்டு கிலோ பிரியாணி போட போகிறோம்.
அதுக்கு முதல்ல வந்து ம் ம் இல்லை என்னென்னலாம் இருக்குக்கா?
இந்த மசாலைகளை வறுத்து வச்சுக்கிட வேண்டியதான். வறுத்து ஆற வச்சு ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பெருஞ்சீரகம் இதை வறுத்து பொடி பண்ணி ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட வேண்டியதான்.
ஆ சரி, ஓகே. இதை சரி, முதல் ஸ்டெப்பு.
ஆமாம், நான் அடுத்தடுத்து பெருமையாக சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் கட் பண்ணிடலாமா? இது வராது. ம்
ம் இப்போ வந்து எங்கள் அண்ணி அவர்கள் வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ண போகிறார்கள்.
ம் பிரியாணிக்கு வெங்காயம் கட் பண்ண போகிறா.
ஆமாம், எனக்கு அதை வரு வருன்னு கோவமாக வறுத்துக்கிட்டு இருக்கா.
ஆமாம், ட்ரை ரோஸ்ட்டு பண்ணால் போதும். இதை இவ்வளோ போதும்.
ஆமாம்,
இதை அப்படியே ஆற வச்சு வ அரைச்சி வ ஆமாம், அவ்வளோதான்.
ஆற வச்சு பொடி பண்ணிக்கிற வேண்டியதான். ஆமாம், இது இப்படி இருக்கட்டுமா?
ஆமாம், அதை எடுத்து வேறு அடுப்பில் வச்சு வந்து
சரி, ஓகே. ம் இப்போ வந்து இஞ்சி பூண்டு உரிச்சிட்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி வைக்க போகிறோம்.
எல்லாம் உரிச்ச பிறகு எடு.
ம் சரி, இப்போ வந்து ம் ஆ சரி, இதில் என்னெல்லாம் போடணும்?
ஒன்றரை கிலோ மட்டனை வேக வைக்க போகிறோம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் வத்தத்தூள் போடணும்.
சரி,
அப்புறம்
உப்பு.
ஆமாம், ஒரு ஸ்பூன் வத்தத்தூள்,
ம்
ஒரு முக்கால் ஸ்பூனு
ஸ்பூனை காட்டு. ஆ ஆ போதுமா?
உப்பு.
இவ்வளோ இவ்வளோ மட்டனுக்கு?
நம்ம திருப்பி பிரியாணி பண்ணும்போது போடுவோம்ல, மட்டன் வேக வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா.
ஆ சரி, தயிர் அந்த மாதிரிலாம் தேவையில்ல,
ஆமாம், அது பிரியாணி செய்யும்போது ஒரு ஸ்பூன் கரம் மசாலா.
போட்டால் போதும். சரி, போட்டு விரவி மூடி வச்சிட வேண்டியதான்.
இரு இரு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
ஆமாம்,
சரி,
ஒரு பச்சை மிளகா
நாங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஃப்ரீசரில் பா வச்சது அப்படி இருக்குது.
ஒரு ஸ்பூனு. ஆமாம், இருந்ததுனால ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுருங்க. எனக்கு ஒரு பச்சை மிளகா
ம் ஒரு பச்சை மிளகாயா?
ஆ,
சரி. இது கடையில் இங்கே வந்து புதினா, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாம் எங்கள் அண்ணியார்வர்கள், அன்பு அண்ணியார்வர்கள் கட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் ரெடி ஆகிடுச்சு.
டைட்டு இது பண்ணி போட்டுற வேண்டியதானே, வேகத்தானே போகிறது.
சரி, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸி மூடி வச்சிட வேண்டியதான்.
ஆமாம், மூடி வச்சு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
எத்தனை விசில் வரணும்? ஆ சரி, எத்தனை விசில்?
இதை மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு விசில் வச்சு இறக்கிட்டு அப்புறம் பிரியாணி பண்ணும்போது அதில் போட வேண்டியது.
ஆ சரி, ரைட்.
ம்
ஸோ இது நல்லா வெந்துடும். ஸோ பிரியாணி போடும்போது ஈஸியாக வேலையை முடிச்சுக்கிறலாம்.
ஆமாம், ஈஸியாக அரிசி வேகும்போது இதுவும் வெந்து முடிஞ்சிடும்.
ஆ சரி சரி
ஓகே.
சரி, இது தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருங்க.
இப்போ தான் ரெண்டாவது விசில் கொடுத்துருக்கு. இன்னும் அஞ்சு விசில், இன்னும் நாலு விசிலாவது கொடுக்கணும். கொடுத்தா நல்லா வெந்துடும். ஆமாம். என்னக்கா பண்ணிட்டு இருக்க?
இது வந்து பிரியாணிக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி மல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா, இதெல்லாம் சேர்த்தான் இதில் இருக்குது.
ஆ ம் ம் சரி.
அதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டையும் சேர்த்து ப்ளஸ் ஒரு தக்காளி இவ்வளோத்தையும் போட்டு அரைக்க போகிறேன்.
ம் மிளகா.
மிளகா, சாரி, ஒரு மிளகா இவ்வளோத்தையும் போட்டு ஆமாம் மையா அரைச்சி வச்சுக்கிடணும்.
ம் அரைச்சி மைய அரைச்சி வச்சுக்கணுமா பிரியாணி போடுறதுக்கு?
ஆமாம் ஆமாம்.
ஆ, இது அரிசி வந்து சீரக சம்பா அரிசி. எத்தனை கிலோக்கா?
அரிசி அரை மணி நேரம் ஊற, ரெண்டு கிலோ ஊற வச்சுருக்கோம்.
ரெண்டு கிலோ வந்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம்.
ஆமாம்.
ம் இப்போ வந்து ஆமாம், ரெண்டு கிலோ சிக்கன் கிரேவிக்கு இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன்.
ம் இப்போ வந்து சிக்கன் கிரேவிக்கு. ஆ சரி.
அப்புறம் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து இது ஒரு பாக்கெட் வந்து அரை கிலோவுக்கு.
ம் இது வந்து நடராஜ் மசாலாவா?
இது வந்து மகாராஜா பிராண்டு.
ஆ சரி, இங்கே பார்த்துக்கோங்க, மகாராஜா பிராண்டு.
இதில் ரெண்டு பாக்கெட் போடுறேன். இது போக ம் ம் இது போக ஆமாம், இது போக ரெண்டு ஸ்பூனு தனி வத்தல் தூள்,
ம் பிராண்டு. மிளகாத்தூள். சரி.
அப்புறம் ஒரு ஸ்பூனு உப்பு,
ம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஆமாம், ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
ம் ஓகே.
அப்புறம் ஒரு அரை லெமன் புளிஞ்சு ஊற்றி விரவி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிட வேண்டியதான்.
சரி சரி.
அப்புறம் கிரேவி பண்ணும்போது சொல்கிறேன்.
ஆமாம். சரி, இப்போ மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட வேண்டியதான்.
ஆமாம், இப்போ சட்டியை காய வச்சுட்டு ஆமாம், இப்போ ஒரு நாலு குழிக்கரண்டி கரண்டி அளவு த எண்ணெய் ஊற்றுறேன்.
ஓகே, டன். பிரியாணி பிரியாணி செய்ய ஆரம்பிச்சாச்சு. ஆமாம். ம்
சமையலுக்கு நம்ம பயன்படுத்துகிற எண்ணெய் தான்.
ம் நாலு குழிக்கரண்டி.
ஆமாம் ஆமாம், நெய் உண்டு.
நெய் உண்டா? நெய் உண்டு. சரி, நெய் உண்டு, எண்ணெய் உண்டு.
ஆமாம், நெய் வந்து ஹோம்மேட் நெய்.
ஆ உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நாங்கள் வீடியோ போடுறோம்.
எல்லோரும் வந்து ஆமாம், பாலாடை எடுத்து வச்சு வீட்டிலேயே நெய் ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
நம்ம அன்றைக்கி தயாரிப்போமா?
செய்வோம்.
ஓகே.
நாலு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன்.
சரி
அப்புறம் பிரியாணி இது கொதிக்கும் போது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
சரி, ஓகே. இப்போ பத்திரமா மூடி வச்சிருங்க.
ம் ஆமாம்.
ம் தீ கூட இல்லையோ?
ம் ம் அடுத்து போடு.
இல்லை, எண்ணெய் காயட்டும்.
சரி, இப்போ இதில் என்னென்னலாம் போட போறீங்க அண்ணி?
பெருஞ்சீரகம், கிராம்பு,
ம் காட்டுங்க, கொஞ்சம் தள்ளி இங்கே வச்சு காட்டுங்க. ம் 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 கல்பாசி.
பெருஞ்சீரகம், நாலு கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாச்சிப்பூ, கல்பாசி, பட்டை.
ஓகே. இன்னும் என்ன சூடாகலை.
ம்
ம் சரி. ஸோ இப்போ எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான்.
ம் எண்ணெய் காஞ்ச பிறகு
சரி. ம் ஓகே.
இதில் பிடிச்சி கரண்டி கரண்டி
கழுவிட்டீங்களா?
இப்போ தான் கழுவி போட்டுருக்கேன்.
சட்டி ஒரு சைடாக சாஞ்சாக்கில் இருக்கா? ஓகேவா?
இல்லை அது ஆமாம் அது
ம் சரி. ஸோ இது பொரிச்சோடனே வெங்காயம் மற்ற பொருட்கள் போட வேண்டியதான்.
ம் ஆமாம்.
சரி,
அன்னி கறி இதுக்கு எடுத்தீங்களா?
சரி
ஆ இல்லை, அதான் பிரியாணி.
இந்த இருக்கா. ம் இந்தாங்க. இப்போ வெங்காயம் இது எவ்வளோம்மா?
நானூறு கிராம்.
நானூறு கிராம். இப்போ ஒன்றரை கிலோ மட்டனா?
ஆமாம்,
ஒன்றரை கிலோ மட்டனுக்கு நானூறு கிலோ நானூறு கிராம் வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக நீள நீளமாக வாக்கில் கரு வெட்டி வச்சுருக்கோம்.
வெங்காயம் போடுறோம்.
ம் சரி, இது நல்லா வேகணும்.
ம் இது வதங்குறதுக்கு கொஞ்சம் அது கூட உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும்.
கல் உப்பு ஓகேவா?
ம்
சரி, காட்டுங்க. ஓகே, இவ்வளோ உப்பு போடுறோம். பிறகு கணக்கில் வச்சுக்கிறணும் பிரியாணி செய்யும்போது.
உப்பு அவங்கவுங்களுக்கு தேவையானது நம்ம
ம்
உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும்.
சரி, ரைட்டு.
ம்
இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு.
ஆமாம், இப்போ இதில் ஒரு மூணு மிளகா ரெண்டாக கீறி போட்டிருக்கேன்.
சரி, ரைட்டு.
கொஞ்சம் ப்ரௌனான
ஆமாம், வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும்.
இன்னும் கொஞ்சம். சரி.
ப்ரௌனாக வந்த உடனே வத்தத்தூள் போடணும்.
ம் இந்த அளவு போதுமா வெங்காயம் ப்ரௌன் ஆனது?
ஆமாம், போதும்.
சரி,
இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் வத்தத்தூள் வச்சுருக்கேன்.
ஒன்றரை இல்லை ஒன்றரை
ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன்.
ஒன்றரை ஸ்பூன் தானா?
இப்போ இந்த போட்டிருக்கோம், அதனால் ஆமாம், இந்த
சரி, ஏன்னா மிளகா வேறு நம்ம போட்டிருக்கோம், ரொம்ப உரைப்பாயிடக்கூடாது.
இதான்
டைமில் போடும்போது இந்த பிரியாணிக்கு வந்து நல்லா கலர் வரும்.
ம்
கலர் கொடுக்கும். ஏன்னா மஞ்சள் யூஸ் பண்ண மாட்டோம்.
அதுக்காக நம்ம இதை போடுறோம்.
இது நார்மல் வத்தல் தான், காஷ்மீரி மிளகாய் தூள் அந்த இதெல்லாம் இல்லை.
இல்லை ஆமாம், ஆஹா அது இல்லை, இது நார்மல் வத்தல் தூள் தான்.
சரி.
ஏன்னா இதில் மட்டனுக்கு மட்டன் பிரியாணிக்கு மஞ்சள் தூள் சேர்க்காததுனால இந்த டைமில் வத்தல் தூள் சேர்த்தோம்னா நல்லா கலர் வரும்.
ஓ
இப்போ இதில் நான் கறி வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூனு இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன்.
சரி, ரைட்டு. ஆமாம்,
இப்போ இந்த பிரியாணி
ரெண்டு ஸ்பூன்.
ஆமாம், ரெண்டு ஸ்பூனு
ஓகே,
இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு போட்டு வதக்குறேன்.
சரி, ரைட்டு.
இது வதங்கின உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த மல்லி புதினா வெங்காயம் தக்காளிலாம், மல்லி புதினா தக்காளி ஒரு மிளகாய் இந்த ஆமாம்,
ம் ஆ ம் ம் சரி, ரைட். இதை வந்து அதில் போடணும். சரி, ரைட்.
இஞ்சி பச்சை வாசம் போன பிறகு
ம் இஞ்சி பச்சை வாசம் போனோடனே அதை போட்டு வதக்கணும்.
இப்போ அது கொஞ்சம் நேரம் வதக்குங்க அப்போ.
ஆமாம், ஜவ்வரிசி பாயாசம் செய்ய போகிறோம்.
ம்
இது வந்து கால் கிலோ ஜவ்வரிசி.
சரி.
இதை வறுத்து ஆறினோடனே கழுவிட்டு வேக வைக்க போகிறேன்.
ம் சரி, ரைட்டு. இப்போ எவ்வளோ நேரம் வறுக்கணும்?
இந்த அந்த இது வந்து அப்படியே பபுள்ஸ் மாதிரி நல்லா வரும், அது வரைக்கும் வறுத்தா போதும்.
ஆகும். ஆ சரி, ஓகே. இப்போ வறுத்துட்டு ஊற போட வேண்டியதான்.
ஆ ஊற போட வேண்டாம், கழுவிட்டு ஊற போட வேண்டாம்.
ரைட். சரி, இந்த சைடில் அது நடக்கட்டும்.
ஆ
வேறு இப்போ இந்த பிரியாணிக்கு வந்து மசாலா
ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிரியாணி செய்ய எத்தனை பேர் கிடந்து கும்மாடிக்காரோன்னு சொல்ல போகிறாங்க.
எதுக்கு சொல்ல போகிறாங்க? இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா
பிரியாணி மசாலாவும்
இந்த தக்காளி வேணும் வதக்கட்டும்.
வெந்துருச்சு, வதங்கிருச்சாக்கா?
ஆ பிரியாணி
சரி, இப்போ தக்கா இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ கரம் மசாலா எத்தனை ஸ்பூன்?
ம்
பிரியாணி மசாலா, சக்தி பிரியாணி மசாலா வந்து எத்தனை ஸ்பூனு?
ம் ம்
ரெண்டு ஸ்பூன்.
ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
சரி
இதையும் நல்லா கருகாத அளவுக்கு வதக்கி வதக்கிக்கோங்க.
சரி.
வதக்கிட்டு
ம்
நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச ஒரு கைப்பிடி மல்லி இலை, புதினா, ஒரு மூணு தக்காளி, ஒரு மிளகாய்.
ம் மிளகா. ம் ம் சரி.
இப்போ இதை இதில் போட்டு வதக்குறேன்.
இதுக்கு மொத்தமே இவ்வளோதான் தக்காளி.
ஆமாம்,
சரி ரைட்.
ரொம்ப தக்காளி சேர்த்தோம்னா தக்காளி சாதம் மாதிரி
அதிகமாக போட்டால் தக்காளி சாதம் ஆயிடும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆயிரும்.
ம்
அப்படியே எலும்பு இருக்கு, தூக்கிட்டு வந்துடும்.
அங்கிட்டு வேலை நடக்கட்டும், நீ பாட்டுக்கு சாப்பிடு. மட்டன் வெந்திருக்குங்கிற கேப்பில் ஒரு கால் கிலோ மட்டனை சாப்பிடு நீ பாட்டுக்கு.
இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து
ஜவ்வரிசியை வறுக்கும் போது இப்படி நல்லா பொரிஞ்சு வரணும். எல்லா ஜவ்வரிசியும் பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுத்துட்டு ஆற வச்சு கழுவி வேக போடணும். அப்போ
ஓகே. இப்போ பிரியாணி என்ன நிலவரம்?
போட வேண்டியதானே.
அவ்வளோ வேண்டாம், கொஞ்சம் கடைசியில் போடலாம்.
இப்போ வந்து ஒரு அரை கைப்பிடி வந்து மல்லி இலை போடுறேன்.
விளாக் பண்றா நீ. ஆமாம். சரி
அதே அளவுக்கு புதினாவும் போட்டு வதக்குறோம்.
சரி சரி ரைட்டு. இங்கே பாப் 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 ஆயிடுச்சு. அரிசி பொரி ஆகிற மாதிரி கொஞ்சம்.
கறி போடுறோம். ஒன்றரை கிலோ கறி வேக வச்ச அஞ்சு விசில் வச்சு வேக வச்ச கறியை போடுறோம்.
ம் சரி.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம்.
இங்கே நல்லா பொரிய ஆரம்பித்து விட்டது ஜவ்வரிசி.
ஆமாம்
எங்களது நூறு அந்நியார் அவர்கள் வந்து உதவி செய்கிறார்கள்.
ஆமாம். அடுத்து வந்து
ம்
ஃபஸ்ட்டு நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் பெருஞ்சீரகம்லாம் பொடி பண்ணி வறுத்து
பட்டை
அதை வச்சு தான் ஆரம்பித்தோம்.
பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல. ஆமாம், அது ஆமாம் அதை வந்து இந்த மட்டன் போட்ட பிறகு அதில் போட்டு அதோடு சேர்த்து வதக்குறோம்.
ஆமாம், விளாக் ஆரம்பித்தது. ம் ம் வதக்க வேண்டியது.
ஆமாம்
இப்போ எல்லாம் மசாலாலாம் நல்லா சேர்ந்து வந்துருச்சு.
கொஞ்சம் இதாக ம்
ஆமாம். இப்போ கறியை வச்ச தண்ணியை கொஞ்சம் ஊற்றுறேன்.
ம் சரி.
இது
ஊற்றி கொஞ்சம் கிண்டி விட்டு அதுக்கப்புறம் மிச்ச தண்ணியை ஊற்றுறேன்.
ம்
டபுளாக தண்ணி ஊற்றுறேன்.
இப்போ தண்ணி வந்து அளவு கண்ணு என்ன அளவு?
அளவு வந்து டபுள்.
சரி.
ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர்.
அரிசிக்கு டபுளு.
ஆமாம், ஒரு ஆமாம் ஒரு மான்பிடி அரிசிக்கு ரெண்டு மான்பிடி தண்ணி.
ஓகே.
டம்ளரை சொல்லுங்க. ஆ ஓகே. இது கொஞ்சம் இதான
ஒன்றுக்கு ரெண்டு. இப்போ மிச்ச தண்ணியை பூரா ஊற்றுறேன்.
இது குக்கர்னா ஒன்றுக்கு ஒன்றரை.
ம் சரி
ஆமாம்,
இது ஓப்பனில் வைக்கிறோம், அதனால ஒன்று ரெண்டு.
சரி. அதனால ஒன்றுக்கு
ரெண்டு.
ரெண்டு அளவு தண்ணி.
ஆமாம், தேங்காய் பால் ஒரு அரை முறி, ஒரு தேங்காய் அதை அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ ஆ
அந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றுறேன்.
சரி சரி
இந்த கறி தண்ணி தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து தான் ஒன்றுக்கு ரெண்டு.
சரி ரைட்டு. இப்போ இதை வந்து நல்லா
உப்பு பார்த்துக்கோங்க,
தண்ணி கொதிக்க வைக்கணும்.
வேக விட
உப்பு
ஆமாம்,
வேண்டியதான்.
பார்த்துக்கோங்க.
இப்போ உப்பு உரப்பு கரம் மசாலா எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு கொதிக்க வச்சுட்டு அப்புறம் அரிசி போட வேண்டியது
ம்
கொதித்தவுடன் அரிசியை போடவும்.
போடவும்.
ம்
ஊறிய அரிசியை.
சஞ்சி
முதி அரிசி. ம் இப்போ ஜவ்வரிசி எல்லாமே வந்து பொரிஞ்சு வந்துட்டு. எங்கள் அண்ணி கை வச்சோன்னே தான் அப்படி வரணும்னு இருந்திருக்கு போல. எவ்வளோ நேரம் முழிச்சுக்கிட்டே கிடந்துச்சு.
பண்ண போகிறோம். குக்கர்லேயே தாளிச்சு பண்ணிடலாம்.
இப்போ இப்போ இந்த குக்கர்லேயே சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம்.
ஆமாம், நான் வந்து ஒரு ரெண்டு கிலோ சிக்கனுக்கு ஒரு எட்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன்.
ஆ சரி சரி. இங்கே பிரியாணி வந்து கொதிக்கிறதுக்கு ரெடி ஆகி கொண்டு இருக்கிறது. ம்
எட்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ம்.
எண்ணெய் காயட்டும்.
சரி.
எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே
ம்.
இதில் ஒரு நானூறு கிராம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயத்தை போட்டு வதக்கணும்.
சரி. ம். இதுக்கு இந்த ம- மசாலா ஐட்டங்கள் இந்த இதெல்லாம் போட தேவையில்லையா?
ஆஹா, ஸ்பைசஸ் எதுவுமே தேவையில்லை. அது வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அதில் போட்டதோட சரி.
தேவையில்லை. ஆ. ஆ. சரி, ரைட்டு.
ம். ரைட்.
இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுற வேண்டியதான்.
ஆமாம்,
ம். உள்ள தண்ணி இருக்கா இன்னும்?
இல்லை, பார்த்துக்கணும்.
ம்.
நாங்கள் வடித்து வச்சிட்டோம்.
ம்.
இருந்தாலும் அளவு கூடிடக்கூடாதுல்ல.
சரி. ம். இப்போ எல்லாம் அரிசியை போடட்டும். இங்கே எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
ம்.
நானூறு கிராம் வெங்காயத்தை வதக்க போகிறேன் இதில் போட்டு. ஆ ம்.
இது வதக்க வேண்டியதான்.
தூக்கண்டா இல்லை, சிக்கனில் உப்பு போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போடுறோம்.
சரி. இப்போ அரிசி போட்டாச்சு.
உப்பும் தேவை, உப்பு இருக்குது பார்த்து
இப்போ உப்போ உரப்போ தேவையானதை பார்த்துக்கிட்டு.
ஆமாம், எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிறேங்க.
இப்போ கரெக்டாக இருக்கா?
தேவையானது.
கரெக்டாக இருக்கா?
ம் ஆ ஆமாம்.
அப்புறம் மூடி வச்சிட வேண்டியதான். சரி, ரைட்டு. பிரியாணிக்கு இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே கிரேவிக்கு வெங்காயம் வதக்கி வச்சுருக்காங்க.
ரெடி ஆகிடுச்சு. ஆமாம், சின்ன டம்ளருக்கு ரெண்டு டம்ளரு ஜவ்வரிசியை கழுவி வேக வைக்க போகிறேன்.
சரி, அது வந்து இந்த பொரிச்சது, வறுத்தது.
ம், வறுத்து வறுத்து.
ம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு.
ஆமாம், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கியாச்சு.
ம்.
இப்போ ஒரு கொஞ்சம் போல் புதினாவும் கொஞ்சம் போல் மல்லி இலையும் போடுறேன்.
ம்.
போட்டுட்டு இப்போ வெங்காயத்தையும் அதை சாரி தக்காளியும் அது கூட சேர்த்து வதக்குறேன்.
ம். இது எத்தனை தக்காளி?
மீடியம் சைஸ் தக்காளி நாலு
நாலு. ஆ, சரி, வதக்க வேண்டியதான்.
வதக்கின பிறகு. ஆமாம், தக்காளி கொஞ்சம் வதங்கினா போதும்.
ம். ம்.
வதங்கினோடனே ஊற வச்சுருக்கிற சிக்கனை போட்டு ஒரு ரெண்டு விசில் வைக்கணும்.
ம். சரி, ஓகே.
வச்சுட்டு அதில் தண்ணி விட்டு வரும்.
ம்.
அந்த தண்ணி வத்துற வரைக்கும் கொஞ்சம் அடுப்பில் வச்சுட்டோம்னா வச்சு கிரேவி பதம் வரும்போது இறக்கிட வேண்டியதான்.
ம். ம். சரி, இங்கே பிரியாணி என்ன நிலவரமா?
ம் வந்துடுச்சு, முக்கால் பதத்துக்கு வந்துடுச்சு.
முக்கால் பதம் வந்துருச்சு. சரி.
நம்ம கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் அடி பிடிக்காமல் கிண்டி விடணும்.
ஆ, கிளறி விட்டுக்கிற வேண்டியதான்.
ம்
ம். ஒரே அடியை மூடி வச்சு அப்புறம் அடி பிடிச்சிரும்.
பிடிச்சிடும்.
ம்.
கொஞ்சம் அரிசியும் தண்ணியும் ஒரே விதமாக வந்த பிறகு தம் போட்டுடணும்.
ம். தம் போட வேண்டியதான். இங்கே வந்து ஜவ்வரிசி ஊற வச்சிருக்கு.
வேக வச்சு
இங்கே வெங்காயம் தக்காளி வந்து
இந்த ஜவ்வரிசியில் ஒரு அரை டம்ளர் ஆரோக்கிய பால் ஊற்றி வேக வைக்கிறேன்.
சரி.
இப்போ நல்லா தண்ணி வத்திருச்சு. சோறும் முக்கால் வேக்காடு வந்துருச்சு.
ம். சரி.
தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலுக்கு வரும்போது நம்ம தம் போடணும்.
ம். தம் கட்டிட வேண்டியதான்.
ஆமாம், தம் போட்டு மூடி வைக்க வேண்டியது.
ம். ம். ம்.
இப்போ ஆ இப்போ ஒரு இது எத்தனை லெமனு?
ஒரு லெமன்.
ஒரு லெமன் புளிஞ்சு வச்சுருக்கோம்.
ஒரு லெமன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தம் போட வேண்டியதான்.
ம். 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 உங்களுக்கு தயிர் வேணுனாலும் ஆரம் இந்த சிக்கன் போடுறதுக்கு முன்னால் போட்டுக்கலாம்.
தயிர் போடுறதா இருந்தால் நீங்கள் மட்டன் போடும்போது தயிர் போட்டு விரவிக்கோங்க.
ஆ, எங்களுக்கு அது பிடிக்கல. அதனால் இன்றைக்கி நாங்கள்
ஆமாம், நாங்கள் தயிர் இன்றைக்கி சேர்க்காததுனால இது கடைசி டைமில் எலுமிச்சம்பழம்.
இதை போடலான்னு சொல்லி பிளான் பண்ணி.
எலுமிச்சம்பழம்னா நீங்கள் சோறு ரெடியாகிற டைமில் போடுங்க.
ம் ம் போட்டால் போதும்.
தயிர்னா மட்டன் வேக வைக்கும்போது போட்டு வச்சுக்கோங்க.
ம் ஸோ இப்போ வந்து இது ரெடி ஆகிட்டு இப்போ தம் கட்ட வேண்டியதான்.
ரெடி ஆகிட்டு தம் போட வேண்டியதான்.
எவ்வளோ நேரம் தம் கட்டணும்?
டென் மினிட்ஸ்.
ஒரு டென் மினிட்ஸ்.
சரி, ரைட். ம் தம் கட்டி எல்லாம் நின்றுவீங்களா?
சரி, அடுத்து இங்கே வா.
ஏன்னா அடுப்பு கறி கிடைக்காது.
சரி, இங்கே வந்து
இப்போ வெங்காயம் தக்காளி வெந்தது இவ்வளோ வெந்தது போதும். இப்போ ஊற வச்சு சிக்கன் விசில் தான் வைக்க போகிறோம்.
ஆ ஏன்னா நம்ம குக்கரில் விசில் வைக்க போகிறதுனால இப்போ வந்து
ஆமாம், சிக்கனை ஊற வச்சு சிக்கனை போடுறேன்.
ம்
கொஞ்சம் வாசனைக்கு கொஞ்சம் புதினா மல்லியிலே தூவி விட்டுருவோம்.
ம் இந்த தீயை குறைக்கணும்.
இதெல்லாம் போட்டு
இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கூட இந்த சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில், தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம்.
ம் சரி, தண்ணி ஊற்றணுமா?
இந்த சிக்கன்லேருந்து த தண்ணி ஏற்கனவே விட்டு வரும்.
தேவையில்லை. சரி சரி, ஓகே.
ரெண்டு விசில் வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம்.
இப்போ இதில் வந்து மேலாக்கில் கொஞ்சம் புதினா,
புதினா மல்லி இலை
மல்லியில
மல்லி இலையே காணாதான் கேட்கேன்.
ம் மல்லியில் போடும் அவ்வளோதான்.
ஆ போட்டாச்சா? சரி, போட்டு இப்போ தம் வைக்க வேண்டியதான். இங்கே வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு.
வெந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம்,
இப்போ அதில் வந்து சைடாக வந்து ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி வரும், அதெல்லாம் எடுத்துடலாம்.
இந்த அழுக்கு. ஆ ஆமாம், அது ஒரு கரண்டி வச்சு.
ஆமாம், இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ பக்கத்தில் அதான் கிடைச்சதுனால அதை பண்ணுறோம்.
இங்கே வா, இங்கிட்டு வா.
ஆமாம்,
இப்படி ஓரத்தில் இப்படி வர்றது வந்து கரண்டி வச்சு வலிச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த அழுக்கெல்லாம் போயிடும்.
அதில் இருக்கிற ஏதோ அழுக்கு இழுக்கு இருந்துச்சுன்னா கூட போயிடும்.
ஆமாம், ஓகே.
இப்போ இதை இறக்கிட்டு
இப்போ தம் போட போகிறோம். ஒரு பழைய தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு பிரியாணி பாத்திரத்தை அதில் ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு வைக்கிறோம்.
ம் ம் சரி, பார்த்து.
பத்து நிமிஷம் கழிச்சு சொல்கிறோம்.
ம் இப்போ சிம்மில் இருக்குது
இதுக்கு மேலே இதுக்கு
ஆமாம்,
அடுப்பு வந்து சிம்மில் இருக்கலாம்.
மேலே வெந்நி பாத்திரம் இருந்தாலும் வைக்கலாம் வெயிட்டுக்கு.
இதுக்கு மேலே சீக்கிரமாக தம் ஆகணும்னா ஒரு பாத்திரத்தில் வெந்நி வச்சு இது மேலே வச்சாலும் சீக்கிரமாக தம் ஆயிடும்.
ம் ம் வெந்துடும். ம் சரி.
நாங்கள் அப்படி வைக்கல.
ம் இப்போ வந்து தம் கட்டியாச்சு.
தம் தம் போட்டிருக்கோம்ல, அதில் இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சாரி நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட வேண்டியதான்.
ம் ம்
ஆ
மூடி வச்சிருமா.
ம்
இன்னும் அடி பிடிக்காது, அதுதான் நான் கேட்கணும்.
இங்கே சிக்கன் இதாகிட்டு இருக்கு.
ஆமாம்,
இங்கே வந்து ஜவ்வரிசி வெந்துக்கிட்டு இருக்கு. ம் இப்போ ஏம்மா அண்ணி, செமினா அண்ணி, இப்போ என்ன நிலவரங்கள்?
கொஞ்சம் அண்ணி அண்ணின்னு பேசு, அவ சத்தமே கொடுக்க மாட்டா. ஆ
சாப்பாடு தம் போட்டாச்சு.
போட்டாச்சு.
ஆமாம், எல்லாம் ஒன்று போல்
ம் எத்தனை சிகரெட்டு காலியாச்சு?
ரெண்டு சிகரெட்டு தான்.
ஆஃப் பண்ணிட வேண்டியதானா?
ஆஃப் இப்போ ஆஃப் பண்ணி வச்சிருங்க.
தம் போட்டு பத்து நிமிஷம் ஆகிட்டு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிருக்கேன்.
ஆஃப் பண்ணியாச்சு. ச பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதர ஐட்டங்கள் ரெடி ஆயிடுச்சுனோடனே சோத் போட்டு
இது வாழையில எடுக்கும்
பிரியாணிக்கு மேலே தம் போடுறதுக்கு உரக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எங்கள் தோட்டத்திலேயே வந்து ஓலை தோட்டத்திலே வந்து ஒரு பனானா இலையை பறிச்சாச்சு.
பறித்து இதை போட்டோம்னா வாசமாக இருக்கும்.
ஆமாம், இதில் வந்து எல்லாமே இருக்கு.
சாப்பிட்றதுக்கு இலை.
சாப்பிட்றதுக்கு பிறகு வெட்டிக்கலாம். ம் சரி, ஓகே.
இப்போ நம்ம தம் போட போகும்போது தண்ணியும் அரிசி ஒன்று போல் வந்தோடனே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாழை இலையை வெட்டி நல்லா இப்படி குப்பரை வச்சு மூடி வச்சு தம் போடுங்க.
ம் ம் ம்
நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் ரெண்டு விசில் வச்சு எடுத்த பிறகு இந்த இவ்வளோ தண்ணி இருக்கும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இப்படி வச்சுருந்தீங்கன்னா நல்லா தண்ணி வற்றி கிரேவி பதத்துக்கு வரும். அந்த டைமில் ஒரு அரை கேப்சிகத்தை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க.
ம்
சாப்பிடும்போது அது அந்த கேப்சிகம் வாசனையோட டேஸ்ட்டாக இருக்கும்.
சுவையான சுவையான கோழி மசாலா கிரேவி.
ம் சரி. இங்கே வந்து சிக்கன் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு.
அந்த சிக்கன் அவங்க மருமகனுக்கு ரொம்ப பிடித்தது.
ரெடி ஆகி அதனால்
சொல்லுங்க,
அவங்களும் கஷ்டம்.
இந்த சிக்கன் கிரேவி, நான் வைக்கிற சிக்கன் கிரேவி வந்து என் மருமகனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் எப்போ வந்தாலும் இதான் செய்வேன். இன்றைக்கி அவனுக்கு சாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டான், ஆனாலும் சாப்பாடு கொடுத்து விட போகிறேன்.
ம். பாக்ஸ்
தேவையான அளவு சீனி சேர்த்துக்கோங்க.
அது கலக்கறதுக்கு ஒரு ஆள்.
ஆமாம், கலக்கிட்டு அப்புறம் ஒரு நெய் கொஞ்சம் காஞ்ச உடனே இந்த முந்திரி பருப்பு தட்டி வச்ச ஏலக்காவை இதில் போட்டு வறுத்து பாயசத்தில் போட்டு
ம் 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 இது
கிஸ்மிஸ் பழம்.
அது வேண்டாம்.
கிஸ்மிஸ் பழம் அதை வறுத்து எடுத்து இந்த தேங்காயும்
இந்த சைடில் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், ரெடி ஆகிடுச்சு.
இங்கே ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்கு.
வறுபட்டுட்டான்னு பார்த்துருங்க சாதம்.
கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே
ம்
நோ அப்படியே உள்ளே போட்டு
நல்லா வதங்கிருச்சு.
ஆமாம், வறுத்தாச்சு.
தேங்காயை போட வேண்டாமா?
வதங்குன்னு சொல்லாத, வறுத்தாச்சு. வறுத்ததை பாயசத்தில் போடுறோம்.
ம் ம்
மிச்ச நெய்யில் ஒரு சில்லு தேங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சு அதை போட்டு வதக்குறோம்.
ம் ம் ம்
இது பாயசம் குடிக்கும்போது கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும்.
அதாவது உனக்கு பிடிக்கும்னு சொல்லு.
ம், அதான்.
எங்கள் அண்ணிக்கு பிடிக்குமா, அதனால தேங்காயை போடுன்னு ஒத்த காலில் நின்னாங்க.
ம்
ம்
சரி, எவ்வளோ நேரம் நிற்க முடியும்னு சொல்லிட்டு நானும் போட்டாச்சு.
போட்டாச்சு.
இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ப்ரௌன் கலர் ப்ரௌன் ஆன உடனே உள்ள தூக்கி போட்ட வேண்டியதான்.
ப்ரௌன்.
இப்படி எண்ணெயை அந்த நெய்யோட ஊற்றிட வேண்டியதான்.
ம், கம கமக்கும் பாயாசம் ரெடி.
சரி சரி. ஜவ்வரிசி பாயாசம் ரெடி.
தேங்காய் வதக்கணும். வ வறுபட்ட உடனே அந்த நெய்யோடு சேர்த்து பாயசத்தில் ஊற்றிடுங்க.
ம்
குடிக்கும்போது அந்த தேங்காய் க பல்லில் கடிபடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ம் பல்லு இல்லைன்னா என்ன செய்யறது?
ட்ரை பண்ணி பார்த்துட்டு பல்லு இல்லைன்னா முழுங்கிருங்க.
பல்லுல முழுங்கிடலாம்.
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ
ஓகேவா? ஒரு ஒரு சிட்டிகை உப்பு போடுறோம். அப்போ அந்த பாயசத்தில் இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும்.
ம் ம்
நம்ம சீனி போட்ட பிறகு அதை லைட்டாக சூடு பண்ணணும். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வரும்.
ம் அடுப்பு ஆன் பண்ணி விடுங்க.
தேவைப்பட்டால் பால் கொஞ்சம் ஊற்றிக்கொள்ளுங்க.
ஆமாம்,
தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம், பாக்கெட் பாலும் ஊற்றிக்கலாம்.
ஆமாம், உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க.
இப்போ பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு இலை பறிக்க வந்திருக்கோம். இலை வெட்டிட்டு போகிறதுக்கு வாழை இலை நல்ல இலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்துட்டு
சொல்லு சொல்லு.
சிக்கன் குழம்பு வந்து கிண்டுறதுக்கு வசதியாக இருக்குன்ட்டு கிரேவியை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம் குக்கர்லேருந்து.
ஏய் கிரேவி கிரேவி பதம் வந்துட்டு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வசதியாக வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு மல்லி இலை புதினா தூவி ஒரு அரை கேப்சிகம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு ஆமாம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடணும்.
க்ரீன் கலரு.
சாப்பிடும்போது இந்த கேப்சிகம் வந்து குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, அந்த வாசம் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த சிக்கனோடு சேர்த்து சாப்பிடும்போது
ஓ, இது ரெண்டு நிமிஷம் வைக்கணுமா?
மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட வேண்டியது. ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்க வேண்டியது.
வச்சா போதும்.
ஆமாம்,
ஓகே. ஸோ இதுக்கடையில் சிக்கனும் ரெடி ஆகிட்டுருக்கு.
சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் முதலே கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா கலர் கிடைக்கும்.
ஆ, சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிட்டுருக்கு. ம் ம் பிரியாணி இங்கே தம் கட்டி எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சாச்சு.
எங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் போடல.
இப்போ எல்லாம் சாப்பாடு ரெடியானோடனையும் ஹாலில் வந்து எல்லோரையும் கொண்டு வர வர சொல்லிவிட்டு இந்த பிரியாணி பெரிய பெரிய பாத்திரங்கள்லேருந்து எடுத்து சர்விங் பவுலுக்கு எல்லாத்தையும் மாற்றி ஹாலில் எல்லோரையும் உட்கார சொல்லி இலைய நல்லா கழுவி ரவுண்டாக உட்காந்தாச்சு. தயிர் வெங்காயம் போடுறோம், அப்புறம் வந்து கேப்சிகம் சிக்கன், அப்புறம் பிரியாணி எல்லோரும் போட்டு சூப்பராக சாப்பிட்டோம். செமையாக இருந்துச்சு அன்றைக்கி. ஆமாம், சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும் ஃப்ரையு, பெரிய ஆட்கள்லாம் யாரும் வேணான்னு சொல்லியாச்சு. ஸோ பெரிய ஆட்களுக்கு கிடையாது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் ஹாப்பியாக ஜாலியாக இது வந்து எப்போனால் இந்தியாவுக்கு டிசம்பரில் போயிருக்கும்போது நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டது. உங்களுக்கு இந்த வீடியோ ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டாலும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.